முல்லைத்தீவு கடலில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட எட்டு பேர் கைது. முல்லைத்தீவு கடலில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட எட்டு பேர் கைது செய்யப்பட்டு முல்லைத்தீவு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு கடலில் சட்டவிரோத தொழில்கள் தொடர்ச்சியாக அதிகரித்துள்ளதாகவும் இதனை கட்டுப்படுத்த உரிய திணைக்களங்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் மீனவர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்ற நிலையில் கடந்த இரண்டு தினங்களாக முல்லைத்தீவு கடலில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்டு வரும் எட்டு பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகள் மற்றும் மீனவ பிரதிநிதிகள் இணைந்து நேற்று முன்தினம் இரவு சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட இரண்டு படகுகளையும் அதிலே தொழிலில் ஈடுபட்ட ஆறு மீனவர்களையும் நேற்று காலை கைது செய்து அவர்களை முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் அவர்கள் எதிர்வரும் பத்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். அதேபோன்று நேற்றிரவு சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட மீனவர்களின் மீன்பிடி படகு ஒன்று சுமார் நானூற்று ஐம்பது கிலோ மீன்களுடன் இன்று அதிகாலை கரைக்கு கொண்டு வரப்பட்டு இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். குறித்த இருவரும் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் எதிர்வரும் பதினாறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை இன்றைய தினம் இந்த சட்டவிரோத மீன்பிடி படகை கடற்கரைக்கு கொண்டு வருவதற்கு உதவி புரிந்த மீனவர்களின் பிரதிநிதிகளை தென்பகுதியில் இருந்து முல்லைத்தீவு வருகை தந்து குறித்த சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட மீன்பிடி படகின் உரிமையாளர் தங்களை வீடியோ பதிவு செய்து அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக மீனவ அமைப்பின் பிரதிநிதிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். தொடர்ச்சியாக நமது முல்லைத்தீவு கடலில் இடம்பெறுகின்ற இந்த சட்டவிரோத தொழில்களை கட்டுப்படுத்தி தமது வாழ்வாதாரத்தை மேம்படுத்த அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் கடற்தொழில் நீரியல் வன திணைக்களம் தற்போது இந்த சட்டவிரோத தொழில்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதோடு இதை தொடர்ச்சியாக செய்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உதவ வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
முல்லைத்தீவு கள்ளப்பாடு வடக்கு சிற்றுவினார் சங்க தலைவர் கதைக்கிறோம். இன்று இரவு இந்த படகு வந்து சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்டு நானூற்றி ஐம்பது கிலோ மீனோடு வந்த பொழுது எமது பிசர் நீர்வள திணைக்களமும் எமது மீனவ மக்களும் சேர்ந்து இந்த படகை பிடிச்சு கொண்டு வந்தது.
இணையமும் சேர்ந்து பிடிச்சு கொண்டு வந்தது. பிடிச்சு கொண்டு வந்து நாங்கள் கரையை விட்ட பொழுது அந்த படகுக்கு உரிமையான ஆட்கள் வந்து எங்களை கொலை அச்சுறுத்தலும் வீடியோ எடுத்து அச்சுறுத்தலும் விட்டு கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் வந்து சட்டவிரோத தொழில் செய்ய வேண்டாம்னு சொல்லி நீர்வள திணைக்களம் இலவசம் பண்ணி ஒவ்வொரு சங்கங்களும் சங்கங்களுக்கும் அறிவித்து அதோட இணையம் சேர்ந்து எல்லா வேலை எல்லா வித மக்களுக்கும் எல்லா வித மொழியில எல்லாத்துலையும் நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம். அதாவது வந்து எங்களோட கடலில் சட்டவிரோத தொழில் செய்ய வேண்டாம், இலங்கையின் சட்ட திட்டத்துக்கு அமைய நீங்கள் தொழிலை செய்ய வேண்டாம் நாங்கள் சொல்றோம். எந்த வித அவையில் தொழில் செய்வதற்கு நாங்கள் எந்த வித மறுப்பும் தெரிவிக்கல. அதாவது இலங்கையின் சட்ட திட்டத்துக்கு அமைய தொழிலை செய்ய கொண்டு நாங்கள் செய்கிறோம். இவையில் வந்து எங்கள் இந்த கடலில் சட்டவிரோத தொழில்களை செய்து கொண்டு ஒரு படகுல நானூற்றி ஐம்பது கிலோ மீனை கொண்டு போய் சேர்ந்தா எமது சிறு சிறு தொழில் மீனவர்கள், எமது பிள்ளைகளை படிப்பிக்க வைக்கிறோம், எமது வாழ்வாரமும் எமது பிற்காலத்து சந்ததியும் நாங்கள் என்ன செய்ய, இந்த முல்லைத்தீவு கடல் மீன் வளம் கொண்ட நாடு, மீன் வளம் கொண்ட இடம். அந்த மீன் வளத்தை நாங்கள் பாதுகாக்கிறது எங்களோட மீனவ சமுதாயத்தின் தேவைப்பாடு, எங்களோட பிள்ளைகளுக்கு எங்களோட சந்ததிகளுக்கு நாங்கள் விட வேண்டிய தேவைப்பாடு. அதுக்கு இணைவாக நீர்வள திணைக்களம் அரசாங்கம் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கு. இந்த சட்டவிரோத தொழிலை செய்கிறவர்கள் வந்து இவர்கள் வந்து தென்னிலங்கை மீனவர்கள், இவர்கள் வந்து இங்கே தொழில் செய்வதற்கு நாங்கள் எந்தவித மறுப்பும் தெரிவிக்கல. சட்டவிரோத தொழில் செய்ய வேண்டாம்னு தான் நாங்கள் கேட்கிறோம். அதை செய்து கொண்டு அதை கொண்டு வந்த மீனவர் எங்களை அச்சுறுத்தலும் வீடியோ எடுத்து நாங்கள் பார்க்கிறோம்ன்றதும் அவதூறான, அதாவது சிங்கள மொழியில வந்து கெட்ட வார்த்தைகளை பாவிக்கிறதும் எங்களுக்கு இதாகவும் மிகவும் மன வருத்தம் எங்களுக்கு. இதால வந்து நாங்கள் தொழில் செய்யறதுக்கே பயப்பா இருக்கிறது. என்ன சொன்னா கடல்ல எங்களோட தொழிலாளிமார் போனா இவங்க அடிச்சு போடுவாங்களோ சாக்கொண்டு போடுவாங்களோன்ற பயங்களும் ஏற்ப ஏற்பட்டு கொண்டிருக்கு. இதை வந்து எமது அரசாங்கம் ஒரு நல்ல எண்ணத்துக்காக வந்து அவையில எந்தவித சட்ட தொழில் சட்டவிரோதமான தொழில்களும் செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு அவைகளுக்கு தக்க தண்டனை கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுங்கள்.
நடலிங்கம் நடலிங்கம் நான் வட்டுவாலை நிரந்தர வசிவனாக கொண்ட நான் நான் தற்சமயம் முல்லைத்தீவு மாவட்டத்தின் தேசிய ஒத்துழைப்பு மீனவ இயக்கத்தின் இணையத்தின் மாவட்ட தலைவராகவும் கடமை புரிந்து கொண்டிருக்கின்றேன். எமது சட்டவிரோத தொழில் ஒட்டுமொத்தமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் செய்யப்படும் கலப்பு கடல் பெருங்கடல் சட்டவிரோத தொழில்களை ஈடுபடுபவர்களை தடுத்து நிறுவதற்கும் கைது செய்வதற்கும் மாவட்ட தலைவர் என்ற ரீதியில் நானும் அதாவது முல்லைத்தீவில் உள்ள கடற்படை முகாமினரும் நீர்வள திணைக்களரும் பொதுமக்களும் சங்கங்களும் பூரண ஒத்துழைப்பு தந்து சட்டவிரோத தொழிலை கைது செய்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் நேற்றைய தினமும் நாங்கள் சென்ற போது ரெண்டு படகுகள் லைட் வைத்து கைப்பற்றப்பட்டன. இன்றைய தினமும் நாங்கள் போகும்போது ஒரு சுருக்குவலை வளைத்து, அதாவது சட்டவிரோத சுருக்குவலை வளைத்து அந்த போட்டில் நாங்கள் கைப்பற்றின போட்டில் வலை எதுவும் இல்லை, தனிய மீன் ரெண்டு பெட்டி நூற்றி இருபது அம்பியஸ் பெட்டி ரெண்டு லைட்டு அதோடன் கைது செய்ய கைது செய்ய வந்து நீர்வள திணைக்களம் இந்த ஆபீஸுக்கு முன்னால விட்ட போது போட் உரிமையாளர், அதாவது போட் உரிமையாளர் வந்து நீர்வள வந்து திணைக்களத்துடன் கதைத்து விட்டு நாங்கள் வந்தபோது எங்களை வந்து கொலை அச்சுறுத்தல், கொலை அச்சுறுத்தல் வந்து மிரட்டி அவர் வீடியோவும் எடுத்து கொண்டு போயிருக்கார். அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் சட்ட யார் என்ன செய்தாலும் சட்டவிரோதம் தடுத்து நிறுத்துவது நிறுத்துவதுதான். முல்லைத்தீவு மாவட்டத்தில் தடுத்து நிறுத்துவது நிறுத்துவதுதான். அவர்கள் எப்படி செய்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நான் கொலை அச்சுறுத்தல் விடுப்பது அது அவியல் பார்க்கட்டும். ஆனால் கை எங்கள் மேல் கை வைத்தால் அது மேற்கொண்டு விஷயம் நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் அமை அமை அமைச்சர் மட்டத்திலேயும் கதைச்சுள்ளோம். இந்த அநேகமாக ஜனாதிபதிக்கும் நாங்கள் எழுத்து மூலம் போட போகின்றோம், போடப்பட்டிருக்கு, போடவும் போகின்றோம். இந்த விடயம் தொடர்பாக கூடிய மக்கள் எமது பூரண ஒத்துழைப்பை தடை செய்யப்பட்ட தொழிலை பிடிப்பதற்கு முல்லைத்தீவு மாவட்ட சங்கங்கள் பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டு நிற்கிறதோடு இன்றைய தினம் அதாவது களப்பில் பிடிபட்ட சட்டவிரோத வெட்டு வெள்ளம் நீதிமன்றத்தினால் தீர்ப்பு அளிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது படகுக்கு மேலே இன்றைய தினம் நீதிமன்ற முன்னிலையில் எரிக்கப்பட உள்ளது. அதை அந்த தகவலையும் தந்து கொண்டிருக்கின்றோம். மற்றது இப்ப கடத்தொழில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபடுபவர் எங்களுடன் முரண்படுகிறார்கள். அவர்கள் முரண்படுறதால எந்தவித பயனும் அவர்களுக்கு இல்லை. எப்படி நடந்தாலும் நாங்கள் கொண்டு வருவது கொண்டு வருவது என்றை.